வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கேரளாவைச் சேர்ந்த தொழிலதிபர் மனைவியுடன் சேர்த்து கோடாரியால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கேரள மாநிலத்தையே உலுக்கியுள்ளது. திட்டம் போட்டு அரங்கேற்றப்பட்ட படுகொலை சம்பவத்தின் பின்னணி என்ன?
கேரள மாநிலம் கோட்டயம் திருவாதக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். இவரது மனைவி மீரா. தொழிலதிபரான விஜயகுமாரும் அவரது மனைவி மீராவும் பெரிய பங்களா ஒன்றில் வசித்து வந்தனர். இந்நிலையில் ஏப்ரல் 22ஆம் தேதி காலை வீட்டு வேலை செய்து வந்த ரேவம்மா என்பவர் வழக்கம்போல் வீட்டிற்கு சென்றுள்ளார். கதவை திறந்து பார்த்த அவருக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. வீட்டு ஹாலில் விஜயகுமாரும் அறைக்குள் மீராவும் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போய் அலறியுள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த போலீசார் இரு உடல்களையும் மீட்டு ஆய்வு செய்தனர். அவர்களது முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது. கோடாரியால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வீட்டில் இருந்த கோடாரியையும் கைப்பற்றப்பட்டது. வீட்டின் பின்புற கதவை அம்மிக் குளவியை பயன்படுத்தி கொலையாளிகள் உடைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. கொலை செய்தபின் வீட்டின் முன்பக்க கதவை திறந்து வெளியே தப்பி ஓடியதும் தெரிய வந்துள்ளது. குற்றவாளிகள் தப்பிச் செல்லும் முன் விஜயகுமாரின் வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவின் வீடியோக்கள் பதிவாகும் டிவிஆரை எடுத்துச் சென்றுள்ளனர். விஜயகுமாரின் வீட்டில் இருந்து 3 செல்போன்களை கொலையாளிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். அதே சமயம் நகை, பணம் உள்ளிட்ட எதுவும் கொள்ளையடிக்கப்படவில்லை. வீட்டில் பாதுகாப்பிற்காக வயது முதிர்ந்த ஒரு காவலாளி இருந்துள்ளார். அப்பகுதி மக்கள் தகவல் அறிந்து அங்கு கூடிய பிறகுதான் காவலாளிக்கே கொலை சம்பவம் குறித்து தெரிய வந்துள்ளது. காவலாளியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த வீட்டில் இருந்த வளர்ப்பு நாய்களுக்கு உணவுப் பொருட்களில் மயக்க மருந்து கொடுத்துவிட்டு கொலையாளிகள் வீட்டிற்குள் புகுந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த அமித் என்பவரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த அமித் சில மாதங்களுக்கு முன் விஜயகுமாரின் வீட்டில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது வீட்டில் இருந்த செல்போனை திருடியதாக கூறி அவரை வேலையில் இருந்து நீக்கியுள்ளனர். அதன் காரணமாக ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, விஜயகுமாரின் மகன் கௌதம் 7 ஆண்டுகளுக்கு முன் ரயில்வே தண்டவாளத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அந்த வழக்கில் கௌதம் தற்கொலை செய்ததாக கூறப்பட்ட நிலையில் சிபிஐ விசாரணை கேட்டு விஜயகுமார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு கடந்த மாதம்தான் சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியிருந்தது.
இந்த நிலையில்தான் விஜயகுமாரும் அவரது மனைவியும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர். எனவே கௌதம் உயிரிழந்த வழக்கும் விஜயகுமார் தம்பதியின் கொலைக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். தொழிலதிபர் மனைவியுடன் சேர்ந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.